திருச்சிற்றம்பலம். நெய் நின்று எரியும் நெடுஞ்சுடரே சென்று மை நின்று எரியும் வகை அறிவார்கட்கு மை நின்று அவிழ் தரும் அத்தினமாம் என்றும் செய் நின்ற செல்வம் தீ அதுவாமே. வீடு பெற்றை விரும்பக்கூடியவர்கள் அகத்துள்ளே செய்ய வேண்டிய வேள்வியை குறித்து பாடுகிறார். வேள்வியில் நெய்யிடும் பொழுது மேல் நோக்கி நின்று எரியும் கனல் போல நம்முள்ளே ஒரு ஞானச் சுடர் நெடுங்காலமாக அணையாமல் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. மை நின்று எரியும் வகை அறிவார்கட்கு அதை கண்டறிந்து மேலெழுப்பி புருவ மத்தியில் அவ்வொளியை கண்டவருக்கு, காணும் திறன் படைத்தவருக்கு அந்த நாளே அவர்களை சூழ்ந்திருக்கக்கூடிய காரிருளாகிய மும்மலங்களும் அவர்களை விட்டு நீங்கும் நன்னாளாகும். மை நின்று அவிழ்தரும் அத்தினம் ஆம் என்றும் செய் நின்ற செல்வம் தீ அதுவாமே. செய் என்பதை வயல் என்றும் பொருட்கொள்ளலாம். அழியக்கூடிய உடலில் என்றென்றும் நிலையான அழியாத மேலான செல்வம் என்பது புருவமத்தியில் தோன்றும் சோதியே ஆகும். அந்த சோதியை தரிசிப்பதே ஆகும். நிலமாகிய இவ்வுடலை பாழ்படுத்தாமல் அதை பக்குவப்படுத்தி வேள்வி என்னும் விதையை நட்டால் அது வீடு பேறு என்னும் விளைச்சலை பெற்றுத்தரும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.